ஹாய் மக்களே, welcome to Nagapattinam two point zero. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய திருவிழா. ஆனால் அங்கே முழுக்க முழுக்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிற மதத்தை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் தான். என்னடா இது வீடியோ இந்த ஷேக் ஆகுதே அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? இல்லை, கொஞ்சம் ரோடு சரியில்லை. நாம் வண்டியை எடுத்துக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். போய் பார்த்த உடனே ரொம்பவே மனதுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அது எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனநலம் சரியில்லாதவங்களை குணப்படுத்துறது தமிழ்நாட்டு லெவல்லையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர்வாடி தர்காவை சொல்லுவாங்க. ஏர்வாடி தர்காவுக்கு பிறகு நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினத்திற்கு பக்கத்தில் இருக்க பாப்பா கோயிலுங்கிற இடத்துல பாப்பா ஊரில் இருக்கிற இந்த பள்ளிவாசலில் தான் ரொம்பவே ஃபேமஸாக சொல்லுவாங்க. மனநலம் சரியில்லாதவர்களுக்கு, அதாவது அசுத்தாவி பிடிச்சிருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கே பரிபூர்ண சுகம் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுறது தான் நம்ம பாப்பா கோயிலில் உள்ள பாப்பா ஒரு தர்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்ற.
பாப்பாவூர் தர்கா ஷரீஃபில் கருணை தீபம் ஹலரத் சைதினா ஹாஜா அலாவுதீன் ஹசனி ஹாஸ்தி அவர்களின் உருஸ் முபாரக்கை முன்னிட்டு கந்தூரி விழா தான் இன்றைக்கி சிறப்பாகவே நடந்துகிட்ருக்குது. இருபத்தி ஆறு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைக்கி, அதாவது வெள்ளிக்கிழமை, சந்தனம் பூசுகிற வைபவம் இன்றைக்கி நடக்குது. அதுக்கு அதனை முன்னிட்டு சந்தன கூடு புறப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நாமளும் நம்மளுடைய நண்பர்களோடு போயிருந்தோம். இந்த தர்கா பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய நானூற்றி இருபதாவது ஆண்டு ஆண்டு திருவிழாவை தான் இந்த வருடம் கொண்டாடிட்டு இருக்காங்க. மிக பழமையான ஒரு தர்கா. ரொம்பவே வந்து நாகப்பட்டினம் மட்டுமல்ல, தமிழ்நாடு லெவல்லையே வந்து பாப்பா கோயில் தர்கா வந்து ரொம்பவே ஃபேமஸாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தர்காவில் எங்கேயும் எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக பிற மத சகோதரர்கள் வந்து அதிகமாக பார்க்க முடியுது. இங்கே இருந்த கூட்டங்களே பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் இருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து மத நல்லிணக்கத்திற்கு வந்து உலகளாவிய எடுத்துக்காட்டு அப்படின்னா நாகப்பட்டினம் தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிற நாகூராக இருக்கட்டும் சரி, இல்லை வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், இல்லை சிக்கல் சிங்கார வேலவராக இருக்கட்டும், நீலாதாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை எட்டுக்குடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லா கோயில்களிலும் எல்லா சகோதரர்களும் போயிட்டு வரோம். சகோதர உணர்வோடு இருப்போம். எந்த ஒரு கல்யாணத்திலும் இஸ்லாமியர்கள் இல்லாத ஹிந்து கல்யாணத்தை பார்க்க முடியாது, ஹிந்துக்கள் க திருமணத்தில் வராத இஸ்லாமியர்களையோ இல்லை கிறிஸ்தவர்களையோ பார்க்க முடியாது. அப்படி ஒரு சகோதர உ உணர்வோடு தான் வந்து நாம் இங்கே நாகப்பட்டினத்திலே வந்து இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு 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 பெருமை. அதில் சிறப்பாக இந்த பாப்பாவூர் தர்காவில் நடக்கிற இந்த ஹந்தூரி விழா பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது இங்கே நடக்கிற வழிபாட்டு முறைகள் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எந்த ஒரு சமயம் சார்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சமயத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிவிட முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே நடந்த விஷயங்கள், அதாவது தீபம் ஏற்றுறது, சாம்பிராணி கொளுத்துறது, ஊதுவத்தி கொளுத்துறது, திருநீர் இட்டுக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு சமயம் சார்ந்த விஷயம்னு சொல்ல முடியாது. இது நம்முடைய மண் சார்ந்த விஷயமாக தான் இருக்குது. விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது எல்லா மதங்கள்லேயுமே சொல்லப்படுற ஒன்று. அதுபோல் தூபம் போடுறது அப்படிங்கிறது வந்து சாம்பிராணி இடுறது அப்படிங்கிறது எல்லா மதங்கள்லேயுமே சொல்லப்படுறது. இங்கே எல்லாமும் எல்லா மக்களுமே செஞ்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு, பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கங்கே மனநலம் சரியில்லாதவர்களுக்கு சிறப்பான பிரார்த்தனைகளும் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த தர்கா தர்காவுடைய வாசல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா தூப சட்டி, அதாவது சாம்பிராணி சட்டி வந்து வச்சுருந்தாங்க. அந்த சாம்பிராணி சட்டியில் வந்து எல்லாமே வந்து முகத்தை காட்டிட்டு வணங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாமளும் போய் அந்த சாம்பிராணி புகையை வந்து சுவாசிச்சுட்டு அதுக்கு பிறகு ஹாஜா ஷெய்ஹி அலாவுதீன் அவங்களுடைய அந்த பீடத்துக்கு போய் நாம் பார்த்தோம். அங்கே வந்து விசேஷ ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, விசேஷ துவா செஞ்சிட்ருந்தாங்க. நிறைய மக்கள் வந்து சுற்றி வந்து படுத்திருந்தாங்க கூட்டம் கூட்டமாக. உடம்பு சுகம் இல்லாதவர்கள், உடல் நலம் நலிவடைந்தவர்கள், மனநலம் குன்றியவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சுற்றி அந்த தர்காவை சுற்றி வந்து படுத்திருந்தாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இஸ்லாமிய மக்கள் வந்து துவா செஞ்சிட்ருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே வந்து அவங்க அந்த ச சமாதியில் அந்த பீடத்தில் வந்து அவங்க ப்ரேயர் பண்ணி எல்லா மக்களுக்கும் பூக்கள் கொடுத்தாங்க. அப்புறம் அங்கங்கே வந்து பாத்தியா ஓதி நமக்குமே வந்து பட்டாணி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த பூந்தி ஒன்று கொடுத்தாங்க. நிறைய இனிப்புகள் வந்து அங்கங்கே கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு பாய் வந்து அந்த மயிலிறகு தோகையினால் ஒருத்தவங்க தலையிலையும் வச்சு தலையிலையும் வச்சு அவங்க ஏதோ அவங்களுடைய முறைப்படி வந்து ஏதோ பிரார்த்தனை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா வாசலில் இருக்கிற அந்த விளக்குகளில் மக்கள் எல்லாமே வந்து அவங்க கொண்டுட்டு வந்த எண்ணெயை வந்து ஊற்றுறாங்க. பிறகு ஒரு சின்னோண்டு குப்பியில் அங்கே உள்ள எண்ணெயை எடுத்து வச்சுக்கிறாங்க, எடுத்து எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த தர்காவுக்கு பக்கத்தில் இன்னொரு தர்கா ஒன்று சின்னதாக இருந்தது. அதுலேயுமே வந்து வழிபாடுகள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. பூக்களால் வந்து ஃபுல்லாகவே வளர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டிருந்தாங்க. சந்தனக்கூடுக்காக தர்காவுடைய வாசல்லே பார்த்திங்க அப்படின்னா பல பலன்ட்டு அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த கூடு வந்து இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கப்ப பார்த்தா ஒரு பெரிய ஒரு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர விளையாட்டு பொருட்கள் எங்கே திரும்பினாலுமே வந்து குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய இன்னிசை கச்சேரி வந்து நடந்துட்டு இருந்துச்சு. மக்கள் நிறைய பேர் வந்து ரசித்து பாடல்களை கேட்டுட்டு இருந்தாங்க. எங்கே திரும்பினாலும் இறால் வாடா இருந்துச்சு. அப்புறம் பழங்கள் விற்றாங்க, நிறைய அழகு பொருட்கள் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு பெரிய ஒரு திருவிழா கடை, ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு திருவிழா கடையை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா நாகப்பட்டினத்தோடைய ஃபேமஸ் அப்படின்னு சொல்லப்படுற இறால் வாடா வந்து எங்கே பார்த்தாலும் இருந்துச்சு. ஆனால் நமக்கு வாங்கி கொடுத்தது என்னவோ அந்த பைனாப்பிள் மட்டும்தான். அந்த பைனாப்பிளை கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படி நடந்து போயிட்டு இருந்தப்ப பார்த்தோம், அப்புறம் கலர் கலரான நிறைய கோப்பைகள் இருந்துச்சு. அதாவது டீ குடிக்கிற கிளாஸில் இருந்து ஜூஸ் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் வெரைட்டிஸ், பீங்கான் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. மக்களும் கூட்டம் கூட்டமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில இடத்துல வந்து ஜாலி கேம்ஸ் இருந்துச்சு. அதாவது பிரமிடு மாதிரி டம்ளர் அடுக்கி நீங்கள் பார்த்துட்ருக்குது, டம்ளர் அடுக்கி ஒரே ஷாட்டில் மூணு பால் கொடுப்பாங்களாம், முப்பது ரூபா. ஒரு ஷாட்டில் அடித்தா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஆயரூபா அப்படின்ட்டு. ஆனால் இது வரைக்கும் யாரும் அந்த ஆயரூபாயை வின் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பலூன் சுடுறது இருந்துச்சு. அப்புறம் வளையம் வீசுறது இருந்தது. அப்புறம் சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கான அந்த ஜாலி கேம்ஸ், அந்த பெரிய பலூன் அது, அப்புறம் கார் ராட்டினங்கள் அப்படின்னு இருந்துச்சு. இன்னொரு சைடு வந்து பெண்களுக்காக பிரத்யேகமாக வந்து அந்த வளையல் கடை இருந்துச்சு, ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருந்துச்சு, ஊட்டி வர்க்கி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய திங்கிற பொருட்கள்லேருந்து வீ வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற பொருட்கள்லேருந்து பீங்கான பொருட்கள், மண் சட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் அந்த சந்தையே நம்ம சுற்றி பார்த்துட்டு திருவிழா கடைகள் எல்லாம் பார்த்த பார்த்தாச்சு. பார்த்துட்டு அகெயின் வந்து நம்ம தர்காவுக்கு வந்தோம்.
அப்புறம் இந்த தர்காவுக்கு வலது புறத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டடம் இருந்துச்சு. அந்த கட்டடத்துலேயே வந்து அங்கே தான் வந்து உடல்நலம் சரியில்லாதவர்கள் எல்லாத்தையுமே வந்து அங்கே தங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் வாசலில் இருந்த கொடிமரம், இரண்டு கொடிமரங்கள் இருந்துச்சு. இரண்டு கொடிமரங்கள்லேயும் நின்று நமக்கு தெரிஞ்ச விதத்தில் நாம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சுற்றி பார்த்தோம். இந்த கூட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு சகோதரிகள் சத்தமாக நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு நமக்கு. சரி, நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க, நிறையா சேனல்லையும் வந்திருந்தாங்க, ப்ரெஸ்ஸில் நிறைய சகோதரர்கள் வந்திருந்தாங்க, நிறையா பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் நம்மளை வந்து பார்த்தது வந்து நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அகைன் திருப்பி நம்ம அந்த பாப்பா ஒரு தர்காவை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். தர் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தர்காவுடைய பின்புறம். இது வந்து தர்காவுக்கு பக்கத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல உடம்பு சரியில்லாதவங்களை அவங்க தங்கியிருக்கிறது, அவரோட உறவினர்கள் விழாவுக்கு வந்தவங்க எல்லாமே தங்கியிருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓட்டு கட்டடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு வருடங்கள் மிக பழமையானது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பழமை மாறாமல் அப்படியே அந்த நாட்டு ஓட்டு கட்டிடம், எங்கே பார்த்தாலும் தூண்கள் அப்படின்னு உள்ளே வந்து நிறைய பேர் படுத்திருந்தாங்க. நெடுந்தொலைவிலேருந்து வந்தவங்கலாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்ததுனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் அதிகமாக வீடியோலாம் எடுக்கலை, அதோட வெளியில் வந்தாச்சு. அதற்கு பின்புறமே, அதாவது தர்காவுக்கு பின்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ம மசூதியும் வழிபாடு செய்யறதுக்கான ஒரு இடங்களும் அங்கே இருந்துச்சு. நிறைய பாதுகாப்பு வசதிகள், நிறைய போலீஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி கழிப்பட வசதிகள் வந்து அங்கங்கே செய்யப்பட்டிருந்தது. தற்காலிகமாகவும் இருந்துச்சு, நிரந்தரமாகவுமான கட்டிடங்களும் இருந்துச்சு. பார்த்தோம், ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு பெரிய ஒரு மனநிறைவோட நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ நண்பர்கள் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேருந்து விடைபெற்று வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய எண்ணங்களை ரூபனாகிய என்னோடு பகிர்ந்துக்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலையும் பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.